என்ன ஆரோக்கியமா லட்சக்கட்டக்கிறியா?
ஆமாம், இன்னைக்கு இதான் கிடச்சிச்சு.
இந்த கீரை வாயுக்கு நல்லது, குறுக்கு வலிக்கு நல்லது. இது சீக்கிரம் கிடைக்காதும்மா, இது சாமானியத்தில் கிடைக்காது. ஆரோக்கியம்மா, இன்னைக்கு ஜெப கொடுத்து போலையா?
போகலை.
ஏம்மா இப்படி சலிப்பாக சொல்கிற?
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே எல்லாரும் என்கிட்ட வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. நம்பி வந்தேன், ஒரு துன்பமும் மாறலை. அந்த வெறுப்பில் தான் ஜெப கூட்டத்துக்கு போகலை.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களுக்கு எங்கிட்ட வாங்கன்னு சொன்னாங்களா, அதை மட்டும்தான் படிச்சியா? அதுக்கு அடுத்து ஒன்று சொன்னாரே ஏசு, அதை படிச்சியா?
என்ன சொன்னாங்க?
நான் சாந்தமாக மன தாழ்மையாக இருக்கேன்னு இயேசு சொல்லிட்டு, என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரே, அதை படிச்சிருக்கியா?
அதை எங்கே படித்தேன்?
அரைக்குமா உன் மருமலைங்க
அடித்து முடிக்க விட்டேன்.
எதுக்குமா எதுக்கு?
கல்யாணத்தோட 1.5 பவுன் நகை குறைஞ்சிது. கல்யாணம் முடியட்டுமா அப்புறம் தாரோம் அப்படின்னு சொன்னாங்க. வருஷம் 5 ஆச்சு, 2 பிள்ளைகளும் பிறந்துட்டு இது வரைக்கும் வந்த பாடு இல்லை. அதான் அவங்க அப்பா வீட்டில் போய் வாங்கிட்டு வான்னு அடித்து முடிக்கி விட்டுட்டேன்.
சரி சரி, அப்புறம் நிம்மதி எங்கேருந்து வரும்? மண்ணுக்குள்ளே இருந்தா வரும்.
ஏம்மா அப்படி சொல்கிறீங்க?
ஏசப்பா பிள்ளைய மாறினா மட்டும் போதாதம்மா, நம்ம குணமும் ஏசப்பா மாதிரி மாறணும். குணம் மாறாமல் ஒன்றும் மாறாது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது படைப்பாக இருக்கிறான், பழையதெல்லாம் ஒளிந்து போகின, எல்லாம் புதிதாகின. பழைய கெட்ட குணத்தெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டு ஏசப்பா மாதிரி உன் குணம் மாறணும். உன் கெட்ட குணம் மாறாமல் நீ பைபிளை தூக்கிட்டு கோயிலுக்கு போகிறதுல ஒன்றும் மாற போகிறதே இல்லை.
நானும் மாறும்னு நினைக்கிறேன், எங்கே மாற முடியுது? என்ன செய்ய?
ஜெபம் பண்ணுமா, ஏசப்பா உன் குணத்தை மாற்றுவார். நானும் உனக்காக ஜெபம் பண்ணுறேன்.
மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே.